நீங்க வந்து வலப்பக்கமா ஒரு தடவை தலையை திருப்பணும், இடப்பக்கமா ஒரு தடவை திருப்பணும். திருப்பி அந்த தம்பி திருப்பிட்டாப்பா இல்லையா? இதே மாதிரி 3 வேளை செய்யணும்பா. 3 வேளை எப்போ? காலையில ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இரவு ஒரு வேளை. செய்ய முடியுமா உங்களால? செய்யலாம் இல்லப்பா. யாரால செய்ய முடியாது? எல்லாராலையும் செய்யல. வலப்பக்கம் ஒரு தடவை, இடப்பக்கம் ஒரு தடவை திருப்பா திருப்பா வலப்பக்கம். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ப்பா, நல்லா திருப்பிட்டார். எல்லாராலையும் செய்ய முடியுமா? செய்ய முடியல. எளிமையான எக்ஸசைஸ் தானே, எல்லாரும் செய்ய முடியும். எல்லாரும் இதை செஞ்சா நீங்க எல்லாம் நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில அப்படின்னு நம்புறீங்களா? வாய்ப்பே இல்லை. பாருங்க, அடுத்த சொன்னாரு, இது செஞ்சா வாய்ப்பே இல்லை. அப்போ அவரே ஒத்துப்பாரு பாருங்க, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டுமா அந்த ரகசியத்தை. எப்பெல்லாம் நான் இதை செய்யணும்னு சொல்ல பத்தியா, யாராவது உனக்கு சாப்பிட கொடுத்தா அதை செய்யணும். இந்த பக்கம் வருதுல, இந்த பக்கம் வருது, செஞ்சா பிரச்சனையே இல்லை இல்லையா? அப்ப மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உன்னின். எப்ப செய்யணும்னு தெரியும்ல. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு, இந்த உடம்புக்கு மருந்தே வேண்டாம் இதை பற்றி பின்பற்றினால் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பாருங்க, மேடம் என்ன நினைச்சாங்கன்னா, எங்க மாணவர்கள் திறமையானவர், அவர் மேலும் திறமையாகணும் அப்படின்னா என்ன பண்ணோம்? ராஜாலின்னு ஒரு பறவை இருக்குப்பா, நல்ல உயரமா பறக்கக்கூடிய பறவை. அந்த பறவை வந்து முட்டையிட்டு, எங்க முட்டையிடுச்சுன்னா அந்த கோழி இருக்கும்ல, அதுல போய் முட்டையிட்டுருச்சு. அப்ப கோழி என்ன நினைச்சது, அதோட முட்டை தெரியல, நிறைய முட்டை இருக்கிறதுனால அதை அடை காத்துருச்சு. அடை காத்திய பிறகு என்ன ஆயிடுச்சு, அந்த பறவை வந்து பெருசாயிடுச்சு. பறவை பெருசான உடனே கோழி இருக்கு, அது நடுவுல ராஜாளி இருக்கு, எல்லாமே வந்து அப்படி மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அவ மேல ஒரு ராஜாளி பறவை பறக்குது. அதை பாக்குது இந்த ராஜாளி பறவை, இன்னும் நம்மள மாதிரியே இருக்காது, உயரமா பறக்குது, நம்மளால பறக்க முடியுமா அப்படின்னு நினைக்குது. பறக்க முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியல. ஏன்னா அது ராஜாளி பறவை, அதுக்கு தெரியாது நாம ராஜாளி பறவைன்னு சொல்லி. அதே மாதிரி தான் நீங்க எல்லாருமே, உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கிறது. ஆனா நம்ம அப்படி வளர முடியுமா ஒரு சந்தேகத்திலேயே இருக்கும். அந்த சந்தேகத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் நாம் திறமையை வெளிப்படுத்தி ஆக வேண்டும். நம்மள மாதிரி இருக்கவங்க தானே ஐஏஎஸ் ஆகுது. ஒரே ஒரு டிகிரி தான் படிச்சா ஐஏஎஸ் ஆகலாம். இப்ப கூட ஒரு படத்துக்கு விருது கொடுத்தாங்க நேத்து. என்னய்யா ஐயா படத்துல நடிச்சிருக்காரு நம்ம ஞானகுரு ஐயா. ஐயா இப்ப 12th fail ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
தெரியும் சார், தெரியும் சார்.
இருக்காது? அவார்டு வாங்கினாங்கல்லப்பா, அதான் பெஸ்ட் பிக்சர் அவார்டு வாங்கிச்சு 12th fail இல்லையா? அப்படியே ஒரு படம். ஏன்னா தன்னம்பிக்கை ஊட்டக்கூடியது. யாருப்பா best actor?
ஐபிஎஸ்
Shahrukh Khan.
ஆக்டர்லாம்
Shahrukh Khan best actor எதுலன்னு கேட்டீங்கன்னா ஜவான், ஒரு சோல்ஜரா இருந்து எப்படி வின் பண்ணான்னு சொல்லி அப்படி சொல்றாங்க. அப்ப வந்து எப்போதுமே நம்ம முடிச்சுக்கலாமா? 10 நிமிஷம் இருக்கு. ஓகே. அப்போ நாங்களும் ஒரு ஹவர் பேசுவோம். ஆனா மேடம் அவங்க காத்திருக்காங்கன்றதுனாலதான், இல்லாட்டி அடுத்த தடவை கூட மாட்டான்பா ரேவதி மேடம் இல்லையா?
இப்போதான் இல்லை சார்.
அப்புறம் என்ன பண்ண, இந்த தவளை இருக்குல்ல, தவளை என்ன பண்ணோம், தவளையை பத்தி சொல்லும் போது எல்லா தவளைக்கும் ஒரு போட்டி வச்சாங்களாம். என்ன தவளை வந்து மேலே உயரத்துக்கு போகுதுன்னு சொல்லி. அப்ப எல்லா தவளையும் என்ன பாச்சு, ஒவ்வொரு தவளையும் ஏறும் பக்கத்துல நம்ம நண்பர்கள் இருப்பாங்கல்ல, என்ன பண்ணுவாங்க, டேய் வேணாண்டா மேல போன.
ம்
நம்ம போலீஸ் செலெக்ஷன் யாராவது போயிருக்கீங்களா?
போயிருக்கேன் சார்.
போயிருக்கீங்களா? இன்ஸ்பெக்டர் கயிறு ஏற சொல்லுவாங்களப்பா, யார் ஏறிக்கியா?
அதுல ஸ்டார் இருக்குல்ல, இத்தனை உயரம் போனான்னு.
சார் ஃபுல்லாக கிளைம்பிங்கில் முடிச்சா ஸ்டாரு.
பாருங்க, அவங்க போயிருக்காங்க. இதை ஸ்டார் போனேன். நான் போனேன் ஒரு தடவை இன்ஸ்பெக்டருக்கு போனப்போ ஒரு 3 அடுக்கு இருந்துச்சு, 3 முடிச்சு.
ம்.
அது முதல் முடிச்சு போறதுக்குள்ளேயே எனக்கு பயமாயிடுச்சு, ரொம்ப உயரம் போற மாதிரி. அப்புறம் அவங்க எனக்கு வந்து சார் எனக்கு எத்தனை ஸ்டார் சார்? சார் நீங்க சூப்பர் ஸ்டார் வீட்டுக்கு போங்க சார். இல்லையா? ஏன்னா நமக்கு பயிற்சியே இல்லைல்ல, பயிற்சி இல்லை. பயிற்சி இருந்தா எப்பயும் நான் அந்த துறைக்கு போயிருப்பேன். இந்த மாதிரி நல்லது ஆசிரியர் வந்திருக்க முடியாது. ஏதோ கடவுள் நல்லது பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோ. அப்ப என்ன அர்த்தம்னா, பயிற்சி கூட இருக்கவங்க தான் நம்மளை பயமுறுத்துவோம், ஐயோ கை உடஞ்சிட போகுது, கால் உடஞ்சிட போகுதுன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த தவளையை போய் பயமுறுத்திட்டே இருந்தாங்க, ஏய் ஏறாத ஏறாத விழுந்துரும் விழுந்துரும் விழுந்துருவான்னு சொல்லி. ஆனா அத்தனை தவளையும் தோற்றது, ஒரே ஒரு தவளை மட்டும் உச்சியை அடைந்தது. எப்படி சொல்லுங்க பாப்போம் யாராவது?
அது யார் பேச்சையும் கேட்கல.
ஆமா, யார் பேச்சையும் கேட்க, யார் பேச்சையும் கேட்க கூடாது. அது நம்ம பசங்க மாதிரி இருக்கலாம். வாங்க சந்திரா அவர்கள் மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்று பாரதிதாசன் கல்லூரியின் சும்மா அந்த பாரதிதாசன் கல்லூரியே அதிரும்.